முருகா சரணம். பாதி மணிநதி என்று துவங்கும் சுவாமிமலை திருப்புகழ். நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம் என்று வாழ்ந்திட கடம்பனை நினைத்து நாளும் ஓத வேண்டிய திருப்புகழ். சுவாமிநாதா, மரண பயத்தை தீர்த்து உன்னுடைய திருவடியை வழிபட அருள்வாயே. பிறைச்சந்திரனையும் கங்கா நதியையும் மலர்களையும் கருணையுடன் சூடிக்கொண்டுள்ள சடை முடியை உடையவரும் எப்பொருட்கும் இறைவரும் ஆகிய சிவபெருமான் பெற்றருளிய திருக்குமாரனே, தனிப்பெரும் தலைவரே, கற்கண்டின் பாகினையும் கனி ரசத்தையும் ஒத்த இனிய மொழியை உடைய வள்ளி நாச்சியாரது திருவடியை பிடித்து வணங்கிய கணவரே, கொள்ளுவதற்கு என்று கணை விட்டும் அடைக்கலம் புகுந்ததனால் ஒரு கண்ணை கொடுத்து காகத்திற்கு அருள் புரிந்தவரும் மாய வல்லவரும் பாவநாசகருமாகிய நாராயணமூர்த்தியினுடைய மருகரே, படைப்பு தொழிலுக்கு முதல்வராகிய நான்முகக் கடவுளுடன் ஏனைய தேவர்களும் தங்கள் உலகங்களை பண்டுபோல் அரசு செலுத்தி ஆளும்படி அவர்களுக்குற்ற சிறையை நீக்கி மீட்டு தாள ஒத்திக்கசை ஆடுகின்ற மயிற்பரியின் மீது எழுந்தருளி தேவர் குழாங்கள் சூழ்ந்து வர பவனி வந்த என்றும் அகலாத இளமை கொண்டவரே, மாமரங்கள் வளம் பெற மிகவும் வளர்ந்துள்ள குளிர்ந்த சோலைகள் பல சூழ்ந்து விளங்கும் சுவாமிமலையின் மீது உறைகின்றவரே, சூரபத்மனுடைய வஜ்ரயாக்கை பிளவுபடவும் கடல் வற்றவும் வேட்படையை விட்டருளிய வல்லபத்தையுடைய பெருமை மிக்கவரே, கூற்றுவன் அடியேனிடம் அணுகாவண்ணம் உமது திருவடை தாமரைகள் இரண்டையும் வழிபட்டு உய்யுமாறு அருள் புரிவீராக முருகா. English translation of Pathi Maninadi Podhu Manisadai Thiruppugazh sung in Swamimalai. Arunagirinathar says, with half a moon, river and flowers adorning his tress, Lord Shiva has graciously delivered you to us, Kumaresa, the Kurava damsel Valli, whose voice is sweeter than sugar and fruits. You are a consort, gently caressing her feet. In Ramayana, the devilish crow Kagasuran was spared at least one eye, being punished by removal of the other eyes. Graciously by the mystic Hari Rama, you are the nephew of Hari and Lakshmi. In order that Yemen, the death god, never approaches me, I have to surrender at your two feet by your grace, enabling good old Brahma and all devas to regain heaven and rule again. You liberated them from prison under Suran.
Mounting the dancing peacock, you come surrounded by devas, O divine youth. There are many groves full of mango trees in Swami Malai, which is your abode. You destroyed Suran's body and dried up the entire sea by throwing your powerful spear, O Great One.